வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனி தான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சம் எப்படி சுற்றணும், என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், என்றைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில். ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பிச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை ஏதேனும் ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார், அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்கள், ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிடுவான். சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அவன் எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார். அவர் எங்கே இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்தில் இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒன்று தான், அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான். அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகாக பேசுகிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்போ யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு, இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது, இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம். நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்னு சொல்கிறாங்க, அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம். சரியா? அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷ மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது. ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார், இல்லை வேலை கிடைக்கல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம், ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஹாப்பியாக ஓடுது, வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு, மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். இப்போது இந்த கடகத்தை பொறுத்தவரையில் கடகராசிக்காரங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் இருக்காருங்க. அது யோக சனியா அல்லது உண்மையிலேயே பாக்கிய சனியா? ஏன்னா அவர் பாக்கியாதிபதி. பொதுவாக கடக லக்னக்காரங்களுக்கு குரு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஃபிஃப்டி பர்சன்ட்டு நல்லவர், ஃபிஃப்டி பர்சன்ட்டு கெட்டவர். காரணம் என்னென்னா ஆறு ஒம்பது. இப்போ ஆறாம் பாவ அதிபதியாக வரும்போது நிலையான நோயை கொடுப்பார், நிலையான எதிரிகளை கொடுப்பார், நிலையான எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு கூடவே இருந்து உயிரை வாங்குவான். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு மட்டும் எங்கே போனாலும் யாராவது ஒருத்தர் எதிரியாக சேரில் உட்காந்துக்கிட்டு இவன் அங்கே வேலை செய்கிறவர்களும் அவனுக்கு உயிரை வாங்குவான். இவன் அந்த வேலையை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவனும் அங்கே வேலையை விட்டு போயிடுவான்.
அதை இவன் இருக்கும்போதே போயிருந்தா இவனாக கொஞ்சம் வாழ்ந்திருப்பான். ஆனால் என்ன பண்ணுறது, அதுதான் கிரகம், அதுதான் கால நேரம். அப்போ நீங்கள் கடக லக்னமானாலும் கடக ராசியானாலும் இந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், நிதர்சனமான ஒரு உண்மையை அப்படியே ஓப்பனாக உங்களுக்கு சொல்லணும்னா, கடந்த காலங்களை விட இந்த மே மாதம் ஜூன் மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்மையிலே ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. இதுதான் உண்மை. நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் கஷ்டப்படுறீங்களான்றதை நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஆனால் என்னுடைய ஜோதிட கணக்குப்படி நாம் போட்ட கால்குலேஷன் பிரகாரம் இந்த மே மாதத்திலிருந்து படிப்படியாக கடகராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்திருக்கிறது. ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு மட்டும், ஒரு சில ஒரு பத்து பர்சன்ட் தசாபுத்தி காரணமாகவோ அல்லது உங்களுடைய ஜாதக பாபத்துவ காரணத்தின் அடிப்படையிலோ திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ தொண்ணூறு விழுக்காடு கடகராசி அன்பர்கள் வேலையில், செய்தொழிலில், அரசியலில், சினிமா துறையில் எல்லாமே ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் கிடைச்சிருக்கும், ஒரு நல்ல தொடர்புகள் கிடைச்சிருக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைச்சிருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், என்னை பொறுத்த வரையிலும் கடகராசிக்காரங்களுக்கு எப்போ சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் போய் உக்காந்தாரோ, ஒன்பதாம் இடத்துல அமைந்தாரோ, அப்போவே சனி பெருக்கி கொடுத்துருப்பார். எல்லாரும் சனியை பாவத்துவம், அவர் வந்து கெடுக்கக்கூடியவர், அழிச்சிருவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது, அது வேற விஷயம். அதனால தான் அந்த பத்து பர்சன்ட் நான் சொன்னேன். ஆனால் தொண்ணூறு சதவிகித கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் மறைமுகமாக வாரி கொடுத்திருப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு கொடுத்தாரா வாங்கினாரான்னு நீங்கள் சொன்னாதான் எனக்கு தெரியும், அல்லது உங்கள் ஜாதகம் கையில் இருந்தால் நம்ம சொல்லிடலாம். அப்போ வாரி கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்துல இந்த சனி பகவான் அமைந்து வருகிறார். இப்போ நமக்கு தெரிஞ்சு சினிமா துறையில் ஒரு பெரிய குடும்பம் வழி வழியாக வரக்கூடியது. அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய குடும்பம் அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அது பெரிய அளவில் பெருசாக வெடிக்குது அது. அப்புறம் நம்ம இடத்துல அது வாராகி இடத்துல வருகிறார்கள். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சரியான அன்னை வாராகி வழிகாட்டுகிறாள். அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதோ அதே போல் சுமூகமாக ஒற்றுமையாக முடியுது. அந்த குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவுகிறது.
அதே போலத்தான் அரசியல், அவங்களுக்கும் அங்கேயும் ஒரு பிரச்சனை. டிரான்சாக்ஷனில் அந்த கேஷ் ஹேண்ட்லிங்கில் கொஞ்சம் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் பிரச்சனை, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள். அதாவது அது சார்ந்த ஒரு போட்டி பொறாமை உருவாயிடுச்சு, ஒரு அச்சுறுத்தல். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கடகராசிக்கு எப்பயும் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துட்டே இருப்பார். இவன் போட்டு கொடுத்துருவானோ, இவன் போட்டு கொடுத்துருவானோ, நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மளை பற்றி கலகம் பண்ணிடுவானோ, பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லிடுவானோ அப்படிங்கிற பயம் இருந்துக்கிட்டு கலகம் இருக்கும். ஒன்று கடகராசினா கலகம் இருக்கும், இல்லைன்னா மனசில் கலக்கம் பயம் இருக்கும். அப்போ கலகமோ கலக்கமோ மனசில் பயமோ இருந்து வரக்கூடிய கடகராசி அன்பர்களே, அந்த பயம் எதை சார்ந்ததாக இருக்கலாம்? மெயினாக தொழில் அமைப்புகள் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் ஒரு சின்ன கடை வச்சு நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சரி தான், பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி தான், சாதாரண தொழில் செய்யக்கூடியவங்க உள்நாடு வெளிநாடு, அதே போல் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரை நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு விவசாய பெருமக்களாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடகராசியில் திருப்பூரில் ஒரு பெரிய மில்லை வச்சு நடத்தக்கூடியவங்க, காட்டன் மில் வச்சுருக்கிறாங்க. அவங்க பேர் சொன்னாலே எல்லாம் தெரிஞ்சிருங்க. அப்போ ஒரு காட்டன் மில் வச்சு நடத்துகிறாங்க, வழி வழியாக நடத்திக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் அவங்க ஃபேமிலியில் பசங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன சிக்கல், இன்னொரு பக்கம் தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் டிரான்சாக்ஷன்ஸு ப்ளஸ் வந்து ஒரு முதலீடுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ப்ராஃபிட் கிடைக்கல. ப்ராஃபிட்லாம் இருக்குங்க, ஆனால் டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது இல்லை. அப்போது அவங்க கடகராசி என்பர்கள் நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு நாம் கொஞ்சம் வழிகாட்டுறோம். இப்போ அவங்க கொஞ்சம் பரவாயில்ல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் நம்ம அங்கே தங்கியிருந்தோங்க. தங்கியிருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வந்தோங்க. அப்போ கடகராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளிலே நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் ஏதாவது பிரச்சனையா, வருமானத்தில் பிரச்சனையா, அல்லது தொழிலெலாம் நல்லா நடக்குதுங்க சாமி, வருமானமும் நல்லா வருதுங்க சாமி, ஆனால் டிரான்சாக்ஷன் சிறப்பாக இல்லை, வரவேண்டிய பணங்காசுகள் சில வருதுங்க, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது, ப்ராஃபிட் கிடைக்க மாட்டேங்குது, சேவிங்ஸ் இருக்க மாட்டேங்குது, கடன் அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ வர வருமானம் எங்கே போகுது? மறைஞ்சு போயிடுதுல, அதுதான் ராகு.
புரியுதுங்களா? வந்த ப்ராஃபிட் கிடைச்சா கடன் அடையணும், ப்ளஸில் வரணும்ல. ஆனால் ஓடி தான் இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் ராகு சூழ்ச்சி. அவ கால நேரங்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடிய சூழ்ச்சிகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் மறைமுகமாக கஷ்டப்படக்கூடிய கடகராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் கம்பெனி முன்னேற்றம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல முன்னேற்றம், குறிப்பாக வராத பணங்காசுகள் வந்து சேரும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண யோகங்கள், குறிப்பாக குறிப்பாக முப்பது வயசுக்கு மேலாகியும் திருமணம் ஆகாமல் இருப்பது, அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணங்கள், வேலை வாய்ப்பு, வேலை செய்கிற இடத்துல வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற பிரச்சனைகள் விலகும். பொதுவாக வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வம்பு வழக்குகள், வேலை செய்கிற இடத்துல தனக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி, காலமும் நேரமும் அவனை கொண்டு போய் சிறையோகத்தில் தள்ளும், அதுக்கு சமமான பயத்தை கொடுக்கும். எத்தனையோ அன்பர்களை நம்ம காப்பாற்றி விட்டுருக்கோம். அன்னை வாராகி காப்பாற்றி இருக்கிறாள். இதெல்லாம் உலகம் அறியும். அப்போ கடகராசி அன்பர்களே, வேலையில் நல்ல முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலைகள் கிடைக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் கடகராசிக்கு நல்ல முன்னேற்றம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.